மனிதருள் புனிதர் புனித பிரான்சிஸ் சவேரியார், மறைபரப்பு நாடுகளின் பாதுகாவலர். ஸ்பெயின் நாட்டில் நவரா மாநிலத்தில் சவேரியார் கோட்டையில் ஆயிரத்தி ஐநூற்றி ஆறு ஏப்ரல் ஏழு அன்று பிரான்சிஸ்கோ பிறந்தார். இவரின் தந்தை யுவான் தே யாசு, தாய் டோனா மரியா தே அஸ்பில்குவேட்டா. பிரான்சிஸ் ஒன்பது வயதில் ஆயிரத்தி ஐநூற்றி பதினைந்து அக்டோபர் பதினாறாம் நாள் தம் தந்தையை இழந்தார். உயர்கல்வி கற்பதற்காக பாரிஸ் புனித பார்பரா கல்லூரி சென்றார். அங்குதான் புனித லொயோலா இன்னாசியார் இருந்தார். இயேசு சபையை ஆரம்பிக்க வேண்டும் என்ற உள் உந்துதலுடன் அங்கு வாழ்ந்து வந்தார். பிரான்சிஸ் உலக நாட்டங்களில் ஈடுபட விரும்புவதை அறிந்த இன்னாசியார், மனிதர் உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கிக் கொண்டாலும் தம் வாழ்வையே இழப்பாரெனில் அவருக்கு கிடைக்கும் பயன் என்ன என்று அடிக்கடி பிரான்சிஸிடம் கூறி வந்தார். இது குறித்து ஆழ்ந்து சிந்தித்த பிரான்சிஸ் மனம் மாறினார். படிப்பு முடித்த பிறகு சில காலம் ஆசிரியராக பணியாற்றிவிட்டு வெனிஸ் திரும்பினார் பிரான்சிஸ். மிகுந்த ஆர்வத்துடன் அங்கிருந்த மருத்துவமனையில் ஏழை நோயாளிகளுக்காக உழைத்தார். இன்னாசியாருடன் சேர்ந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி நான்கு அன்று குருத்துவ அருள்பொழிவு பெற்றார். இயேசு சபையை முறைப்படி நிறுவிட அடுத்த ஆண்டு ரோமை சென்றார். மறைப்பணி ஆற்றுவதற்காக ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று ஏப்ரல் ஏழாம் தேதி கப்பலில் புறப்பட்டார். அடுத்த ஆண்டு மே ஆறு அன்று கோவா வந்தடைந்தார். முதல் ஐந்து மாதங்கள் போதிப்பதிலும் மருத்துவமனையில் சேவையாற்றுவதிலும் செலவிட்டார். சிறு மணி ஒன்றை அடித்தபடி தெருவில் நடந்து சிறுவர்களை தம்பால் ஈர்த்தார். அவர்களை அழைத்து கொண்டு அருகிலுள்ள ஆலயத்திற்கு சென்றார். மறைக்கல்வி கற்பித்தார். பிரான்சிஸ் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஐந்து டிசம்பரில் மலாக்கா சென்றார். கொஞ்ச காலமே நற்செய்தி போதித்தாலும் பலரை கிறிஸ்துவ மறைக்கு கொண்டு வந்தார்.
மலாக்காவிலிருந்து இந்தியா திரும்பி இரண்டு ஆண்டுகள் பணிபுரிந்த சவேரியா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு ஜூலையில் மீண்டும் மலாக்கா சென்றார். அங்கிருந்து புறப்பட்டு ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது ஆகஸ்ட் பதினைந்தில் ஜப்பான் சென்றார். இரண்டரை ஆண்டுகள் கழித்து மீண்டும் கோவா வந்தடைந்தார். கோவாவில் இருந்த புனித பவுல் கல்லூரி இந்திய குருமாணவர்களை உருவாக்க ஆரம்பிக்கப்பட்டது. அப்போதைய தலைவர் அந்தோனியோ கோமஸ் போர்த்துகீசிய மாணவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்திய மாணவர்களை வெளியேற்றிவிட்டார். இதை அறிந்த சவேரியார் மனம் வெதும்பினார், வேதனையுற்றார். அதற்கு மத்தியிலும் சீனாவிற்கு நற்செய்தி அறிவிக்க புறப்பட்டார். போகின்ற வழியில் சான்சியான் தீவில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி இரண்டு டிசம்பர் இரண்டு அன்று இறந்தார். திருத்தந்தை ஐந்தாம் பவுல் ஆயிரத்தி அறுநூற்றி பத்தொன்பது அக்டோபர் இருபத்தி ஐந்தில் அருளாளராகவும் திருத்தந்தை பதினைந்தாம் கிரகோரி ஆயிரத்தி அறுநூற்றி இருபத்தி இரண்டு மார்ச் பனிரெண்டில் புனிதராகவும் உயர்த்தினார்கள். யாருமில்லாத தனிமையில் சான்சியன் தீவில் இறந்த சவேரியாரின் உடல் இன்றும் எல்லோரும் காணக்கூடியதாக கோவாவில் இருக்கின்றது. இலக்கு தெளிவாக இருந்தால் இன்னல்கள் அனைத்தும் இனிய அனுபவங்களாகும். வாழ்க்கை சுகமாகும். புனித பிரான்சிஸ் சவேரியாரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.